IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மிஸ் தமிழ்நாடு சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த kerala சினிமா இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா அந்த ஹேமா ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் tamilcinema, தெலுங்கு சினிமா மொத்தமா பாத்தீங்கன்னா கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு மேம். இது நீங்க தொடர்பா நீங்க முன்னதாகவே பேசியிருக்கீங்க, தங்களுக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பல இன்டர்வியூல பேசியிருக்கீங்க. கொஞ்சம் நீங்க ஷேர் பண்ணுங்க மேம், என்ன நடந்துட்டு வருது மேம் tamilcinema, எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலுமே?
இல்லை, என்ன நடந்துட்டு வருது அப்படின்னு ஒரு ஊடகவியலாளர் என்கிட்ட கேட்குறதும், இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு பல ஊடகங்கள்ல லபோ திபோன்ட்டு சில முன்னணி நடிகைகள் வந்துட்டு இதை பற்றி ஒரு பெரிய சென்சேஷன். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு பற்றி ஓரளவு தெரிஞ்சவங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்குது காலங்காலமானு எல்லாத்துக்குமே தெரியுங்க. எல்லாரும் வந்து ஓப்பனாக வந்து இப்போ முன்னணி நடிகைகள் கூட அவங்களுக்கு முன்னாடி எதெல்லாம் கடந்து வந்தாங்கன்னு சொல்லணும்ட்டு இல்லை. ஒவ்வொரு ப்ரொடியூசர் பேக்ரவுண்ட் என்ன, ஒவ்வொரு டைரக்டர் பேக்ரவுண்ட் என்ன, அவங்க கூட ஒர்க் பண்ண கொலீக்ஸ், கோ கொலீக்ஸ், டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாருக்குமே இந்த இண்டஸ்ட்ரியில காலங்காலமாக என்ன நடந்துட்டுருக்கு, யார் யார் என்ன எப்படி அப்படின்றது தெரிஞ்ச விஷயம்தான், மீடியாவுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்த hemacommitte அப்படின்னு ஒன்று சொன்னனால இப்போ எப்படி மீட்டு மூமெண்ட்னு சொல்லும்போது ஒரு கொஞ்ச நாள் வந்துட்டு அது ஒரு சென்சேஷனாக ஆக்கி ஃபைனலி ஒன்றுமே வந்துட்டு முடிவுக்கு வரலையே, என்ன முடிவுக்கு வந்தது சொல்லுங்க. அந்த மாதிரி இது எங்கே முடிவுக்கு வரப்போகுதுன்ற அந்த நம்பிக்கையே இல்லை. ஏன்னா முடிவுக்கு கொண்டு வரணும்னு யாரும் பேசுகிற மாதிரி இல்லை. அது அது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, அந்த விழிப்புணர்வு கொண்டு வாங்க, இவங்கள வெளியே கொண்டு வாங்க, தப்பு செஞ்சவங்கன்ற மாதிரி தான் எல்லாம் போயிட்டு இருக்கே தவிர்த்து ஃபைனலாக என்னங்க, யாருக்காவது வெர்டிக்ட் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி தந்தாங்களா? உள்ள தூக்கி போட்டு ஃபைனலாக அவங்கள கன்விக்ட் பண்ணாங்களா? இந்த மீட்டு மூமெண்ட்ல வந்துட்டு குரல் கொடுத்த சில நடிகைகள்லாம் பேர் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்னு வைங்களேன். அவங்கெல்லாம் மார்க்கெட் இல்லாமல் இண்டஸ்ட்ரியில ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து குரல் கொடுக்குறாங்கன்னா யார் குரல் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதனால இவ்வளோ பெரிய ஹைப்பு? யாராவது முன்னணி நடிகைகள் வந்து குரல் கொடுத்தாங்களா? பெண்களுக்கு பெண்கள் தானங்க வந்து குரல் கொடுக்கணும். முன்னணி நடிகைகள் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நின்று அதை மைக்கில் வந்துட்டு ரொம்ப போல்டாக பேசுகிறாங்க. அது வந்துட்டு பாராட்டத்தக்க விஷயம்தான். ஆனால் இதில் முடிவு என்ன? அதே மாதிரி மைக்கில் வந்துட்டு ஒரு மேடம் முன்னணி நடிகை வந்துட்டு ரொம்ப பேசுகிறாங்க. ஏன்னா அது ஆண்கள் வரணும், இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் வந்துட்டு தப்பாக எழுதுறாங்க, அவன் இவன் ஒருமையில பேசுறது, இதெல்லாம் என்ன இருக்குது? திடீர்னு தான் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கோபம் வருதா, ஆதங்கம் வருதா? அதாவது இப்போ இருக்கக்கூடிய மூத்த நடிகைகள்லாம் முன்னாடி என்ன மாதிரி நடந்துட்டு இருந்தது, அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவுட் ஆஃப் மூவி இண்டஸ்ட்ரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, out of movie industry other சேனல்ஸில் சம்பாதிச்சவங்கெல்லாம் யாரு என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியாதா சொல்லுங்க. யாருக்கு வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் புதுசாக இருக்கும்னா, இந்த மாதிரி media இண்டஸ்ட்ரினா என்ன அப்படின்ற அந்த வாசமே தெரியாத நார்மல் பப்ளிக் சில பேருக்கு வேணா இதெல்லாம் வந்துட்டு ஏதோ புதுசாக கேட்குறக்கே புதுசாக ஓ இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு இருக்கும்.
எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இப்போ வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய மூத்த நடிகைகள் எல்லாம் கூட வந்துட்டு நடிகர்கள் வரணும், பெரிய நடிகர்கள் வரணும் அப்படின்னா அவங்க கணவரே பார்த்தீங்கன்னா பெரிய மூத்த நடிகர் தாங்க அவரு. ஏன் அவர் வந்து முன்னாடி வந்து நிக்கல? இப்ப சொல்றேன் நான் கேளுங்க. முன்னணி நடிகர்கள், ரொம்ப ஃப்ளவரிஷான மூத்த நடிகர்கள், ப்ரொடியூசர்ஸ்க யாருமே எனக்கு தெரிஞ்சு, அதாவது நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஆனா நான் ஜென்ரிக்கா சொல்லும் போது நம்ம ஜென்ரிக்கா தான் பேச முடியும். இவங்கெல்லாம் வந்து முன்னாடி நிற்பாங்கன்னு எனக்கு தோணலை. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, நின்னா யாராவது ஒருத்தர் நீ அன்னைக்கு என்னை இப்படி பண்ணல, நீ அன்னைக்கு என்கிட்ட இப்படி கேட்டல, நீ அன்னைக்கு என்னை இப்படி ஃபோர்ஸ் பண்ணல அப்படின்னு நிச்சயமா கேட்டுருவாங்களோன்னு பயத்திலேயே யாரும் வெளியே வர மாட்டாங்க. இங்க ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா பெண்களுக்காக பெண்கள் நிக்கணும்.
இல்ல மேம், இப்போ இந்த சம்பவம் முன்னாடி நடந்தது மேம்.
இப்போ
இந்த ரிப்போர்ட் இப்போ வந்ததுக்கு அப்புறம் ஏன் வந்து எல்லா சினிமாலயும் வெளியில கொண்டு வராங்க மேம்? இது காலங்காலமா நடந்துட்டு வருது.
இல்ல எல்லாருமே கொண்டு வராங்க.
ம்.
என்ன கொண்டு வராங்க? அந்த மூணு நாலு பேரை தவிர்த்து என்னங்க கொண்டு வராங்க? அந்த ஹேமா கமிட்டியில ஓகே ஒரு பதினாறு பதினெட்டு ரிப்போர்ட் வந்திருக்கு, அதுல ஒரு மேல் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் ஓகேங்க.
ம்.
இப்போ நார்மலி நீங்க மீடியால பாருங்க, ஒரு மூணு நாலு கேரக்டர்ஸ் மட்டும் பேசிட்டு இருக்காங்களா? மூத்த நடிகைகள் எவ்வளவு முன்னணி நடிகைகள் வந்து பேசுறாங்க, நீங்க அதை சொல்லுங்க. பெண்களுக்கு பெண்கள் தானேங்க சப்போர்ட் பண்ணணும். இந்நேரம் வந்துட்டு முன்னணி நடிகைகள்ல இருந்து எல்லாருமே களம் இறங்கி ஒரு சட்ட போராட்டத்துல நாங்க இறங்குறோம், நாங்க இன்னன்னார் இன்னன்னார் இன்னன்னாருனால பாதிக்கப்பட்டிருக்கோம், இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் நாங்க வந்துட்டு நடிக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ரைக்கு கொடுங்களேங்க. ஏங்க அது பண்ண மாட்டோம் பண்ண முடியாதா? நடிகர் சங்கம்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இயங்கலாம்ல. முதல்ல விட இப்போ நடிகர் சங்கம் உண்மையா பெட்டரா தான் பார்க்கப்படுது. ஒரு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்ட்ரைக்கு கொடுக்கலாம்ல. ஒருத்தர் மேல வந்துட்டு ஒரு சின்ன பாலியல் புகார் வந்தது அப்படின்னா அந்த புகாருக்கான முகாந்திரமும் அந்த கேஸும் முடியிற வரைக்கும் அந்த ஒரு நபர் ப்ரொடியூசராவோ டைரக்டராவோ இல்லை நடிகர் சங்கத்துலன்னா நடிக்க முடியாது. ப்ரொடியூசர் சங்கம்னா ஏங்க முக்காவாசி வந்துட்டு இந்த பெண்கள்லாம் வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்க யாருனால நினைக்கிறீங்க? ஆக்டர்ஸ்னால அதிகமா இல்லைங்க. புது புது புதுசா வர்ற பெண்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்கு பாதிக்கப்படுறவங்க அதிகமா ப்ரொடியூசர்ஸுங்க, தயாரிப்பாளர்கள்னாலங்க. தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்கள் நினைச்சா அவங்களுடைய அந்த கேஸ்டிங் க்ரூ இருக்கு பாருங்க, அந்த டீமை ரொம்ப டிசிப்ளின்டா வைக்க முடியும். அந்த பெண்ணை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இது இப்படிதான், இவங்களுக்கு பெண்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பான ஒரு கழிவறையை கொடுக்கணும், அவங்க தங்குற இடம் வந்துட்டு பாதுகாப்பா இருக்கணும், இது எல்லாமே யாருங்க பண்ணுவா? டைரக்டர் பண்ணுவாங்களா? ஆக்டர் பண்ணுவாங்களா? யாரு ஃபண்டு பண்றாங்க? எல்லாமே ப்ரொடியூசர் கையில இருக்கு, கரெக்டுங்களா?
ம்.
அது ப்ரொடியூசர் சங்கம் என்னங்க பண்ணிட்டு இருந்தாங்க?
இல்ல மேம், இது சினிமால இந்த ஹேமா ரிப்போர்ட் சினிமா சம்பந்தமா, அதனால சினிமா சம்பந்தமா பேசுறோம் மேம்.
அதனால
இது எல்லா துறையிலுமே நடக்கிறதான மேம் ஒரு தகவலும் பேச முடியுது.
எல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க அதை சொல்றதை விடுங்க.
ஏன் பெண்கள் ஆ.
நமக்கு இல்லைங்க எல்லா துறையிலையும் நடக்குதுன்னா என்னங்க எல்லா துறையிலையும் நடக்குது?
ம்.
எல்லா துறையிலையும் எல்லா உலக அதாவது உலகத்துல உள்ள எல்லா நாடுகள்லையும் அங்க இங்க பாலியல் சீண்டல்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. பெண்களுக்கு அதிகமா நடக்குது, ஏன்னா அவங்க கொஞ்சம் பிசிக்கலி வீக், ஓகேங்களா?
ம். ம். ம்.
அதுக்காக media இண்டஸ்ட்ரியில நடக்கிறதும் மற்ற இண்டஸ்ட்ரியில நடக்கிறதும் வந்துட்டு ஒண்ணுன்னு நீங்க எப்படி கம்பேர் பண்ணுவீங்க?
media இண்டஸ்ட்ரியில எனக்கு தெரிஞ்சு சில பெண்கள்ங்க, நான்லாம் அந்த மிஸ் தமிழ்நாடு டைட்டில் அந்த வின் பண்ண பீரியட்லலாம் ஏன் நான் அதை கால் ஷீட் வரைக்கும்லாம் சைன் பண்ண போயிட்டு உள்ளே போகல, நான் அவ்வளோ பேர்த்த பார்க்குறேங்க. சில பெண்கள்லாம் வந்துட்டு ஓப்பனாக அதை சில மேனேஜர்ஸ்ட்டே சொல்லுவாங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி மேனேஜர்ஸ்ட்டை, சார் நான் இந்த கேரக்டருக்கு நான் ரெடி சார், நான் வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடி சார், நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி போகிற பெண்களெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க. நீங்கள் அது என்னதை வந்துட்டு எல்லா இண்டஸ்ட்ரியிலும் நடக்குது. ஏங்க எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் மீடியாவில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் சம்பவங்களும் மற்ற இண்டஸ்ட்ரியோடவும் கம்பேர் பண்ணாதீங்க. மீடியான்றது ஒரு கிளாமர் இண்டஸ்ட்ரி, இங்கே அதிகமாக நடக்குது. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எல்லா இண்டஸ்ட்ரியிலும் தானே நடக்குது.
ம்.
ஒரு ஐடியில் வேலை செய்கிற ஒரு பெண்ணோ ஆணோ வந்துட்டு போய் வீடு வாடகைக்கு எடுக்கிறது ஈஸியாக வீடு கிடைக்குமா? இல்லை நான் வந்துட்டு ஒரு மீடியாவில் இருக்கேன், சினிமா ஃபீல்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒருத்தர் வந்துட்டு இந்த வீடு வாடகை கேட்டால் அவங்களுக்கு வந்துட்டு வாடகை கிடைக்குமாங்க?
ம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
எல்லா இண்டஸ்ட்ரியும் ஒன்றுன்னு தானே சொல்கிறீங்க.
ம்.
media இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சமூக பார்வை எப்படி அப்படின்னு கேட்டால் அது ஒரு என்டர்டைன்மெண்ட் கிளாமர் இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு நிறையா பேர் பிடிச்சும் நிறையா பண்ணுறாங்க. எவ்வளவு நடிகர் நடிகைகள் ஈவினிங் ஆனால் ப்ரைவேட் பார்ட்டி பப்புன்னு மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்குறாங்க. சிலர் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே மாறிடுவாங்க. எவ்வளவு வந்துட்டு புதுசாக மற்ற ஊர்ல இருந்து சினிமா ஆசையில் ஓடி வந்திருப்பாங்கங்க பெண்கள், படிப்பெல்லாம் விட்டு ஓடி வந்திருப்பாங்க. அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருப்பாங்கங்க இந்த கோடம்பாக்கம் சைட்லலாம். அம்மா நீ இந்த கேரக்டருக்கு போமா, இவ்வளவு பணம் கிடைக்குமா, அந்த நபர்கிட்ட நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்னா நீ பெரிய ஆளா ஆயிடலாமா இப்படின்னு எவ்வளவு சின்ன சின்ன பெண்கள், ஓகேங்களா, மெச்சூரிட்டியே வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடியே பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு அவங்களுடைய லைஃப் அப்படியே மாறுது தெரியுங்களா? இது வேற எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்க நடக்கும்னு நினைக்கிறீங்க? media இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பெண்கள் அதிகமாக பாதிக்கவும் படுறாங்க. அதே சமயத்துல தெரிஞ்சே கலாச்சாரம் சீரழிக்கப்படுது, பெண்கள்னாலையும் சரி ஆண்கள்னாலையும் சரின்றத நம்ம வந்துட்டு ஒத்துக்கணுங்க. அதை ஒத்துக்க
இல்ல மேம், இந்த வன்கொடுமைக்கு தீர்வுன்றது என்னவா இருக்கும் மேம்?
தீர்வு அப்படின்னா எல்லா முன்னணி நடிகைகளும் இறங்கணும்.
ம்.
சும்மா அந்த ப்ரெஸ் மீட்டு கொடுக்கறது, அந்த பெரிய நடிகர்கள் நீங்களா வந்து நில்லுங்க, பெரிய ப்ரொடியூசர்ஸ் வந்து நில்லுங்கலாம் சொல்லாமல் அவங்க வீட்டில் ஜென்ஸ் இருக்காங்க, புரியுதுங்களா? நான் ஓப்பனாக சொல்கிறேன்னா ராதிகா மேடமும் சொல்கிறேன். ஏன்னா அவங்க அவங்க வீட்லேயே வந்துட்டு மூத்த நடிகர் இருக்காங்க, அவங்கள வந்து நிற்க வைக்காம மற்ற பெரிய நடிகர்கள்லாம் வந்து நிற்கணும்னா எங்க அவர் பெரிய நடிகர் இல்லைங்களா? உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? எல்லா முன்னணி நடிகைகளும் வந்து நின்று போல்டாக நிற்கணுங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இப்போ எல்லா இப்போ லீடிங் ஆக்ட்ரஸுமே, எந்த ஆக்ட்ரஸ்னாலும் இருந்துட்டு போட்டோம், ஹீரோயின் ரோலோ கேரக்டர் ரோலோ இல்லை மேக்கப் ஆர்டிஸ்டோ ஜூனியர் ஆர்டிஸ்டோ, எல்லா பெண்களும் களத்தில் இறங்கி இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும், அதாவது நடிகர் சங்கம் ப்ரொடியூசர் சங்கம் ஒரு தனி அஜெண்டா இதுக்கு பிளான் பண்ணி ஒரு தனி கமிட்டி இதை பிளான் பண்ணி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் நாங்கள் யாரும் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு பைகாட் பண்ணால் மாற்றம் வருமா வராதா?
ம்.
இல்ல இப்போ அந்த வன்கொடுமைக்கு எதிராக வந்துட்டு நடக்கக்கூடிய நபர்களை வந்துட்டு சட்டத்துல வந்துட்டு நான் ஒரு தண்டனை வேணும் அப்படின்னா ஆதாரம் கேட்பாங்கல்ல, அது என்ன மேம் இப்ப இருக்கும் அந்த இடத்துல?
அப்ப உங்களுக்கே தெரியுது, பத்து வருஷம் கழிச்சு வந்துட்டு இன்னார் நடந்தது இன்னார் நடந்தது. ஏங்க அந்த மலையாளம்ல வந்துட்டு ஒரு லீடிங் நடிகை என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மாஃபியா, கரெக்டுங்களா? கூண்டாசை விட்டு கார் ஜாக் பண்ணி வீடியோகிராஃபி எடுத்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணி, அது இப்ப நடந்ததுங்களா? நாலு வருஷம் இருக்குமா, அஞ்சு வருஷம் இருக்குங்களா? சொல்லுங்க. அதுக்கு வந்துட்டு ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் வந்ததுங்களா இன்னும்? அதனுடைய அதுதாங்க பேஸ்மெண்ட்டு. இந்த ஹேமா கமிட்டின்றது எதுல ஃபார்ம் ஆகுதுங்க, எதனாலங்க? இதுதானே வந்துட்டு பேஸ்மெண்ட்டு. அதுக்கு ஏதாவது முடிவு வந்ததுங்களா? சரி, மீட்டு மூமெண்ட்டு இப்போ விடுங்க. முன்னாடி மீட்டு மூமெண்ட்ல எல்லாருமே கொந்தளிச்சிங்களே, எவ்வளவு மீடியால உட்காந்து நான் பேட்டி கொடுத்து இதையே நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் சொன்னதை நான் அப்பவே சொன்னேனே, என்ன சேஞ்சஸ் வந்ததுங்க? அந்த ஒரு பொண்ணு பாவம், அது ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிச்சுங்க. சின்மயி இண்டஸ்ட்ரியிலிருந்தே ஓரங்கட்டப்பட்டிருக்காங்கங்க. அப்ப எங்க யாரை அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது? ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு கட்சி பின்புலம் இருக்கு, இல்ல வந்துட்டு வீட்டுல அந்த ஃபேமிலி media பேக்ரவுண்டு பெருசா இருக்கு அப்படின்னா எல்லாரும் தப்பிச்சு போறாங்க. மலையாள நடிகை இந்த கார் ஜாக் கார்ல வந்துட்டு ரேப் செய்யப்பட்ட அந்த பெண்மணியே எல்லாம் நடந்தது எவிடன்ஸ் இருக்குல்லங்க. யாரு என்னன்னு ஓரளவு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அஞ்சு வருஷமா எவிடன்ஸ் இல்ல, ஓகே, அதுக்கு நம்ம வந்துட்டு நியாயம் வாங்கி தர முடியலன்னு சொல்றீங்கல்ல. எவிடன்ஸ் இருக்கக்கூடிய கேஸுக்கு என்னங்க ஆச்சு? அதுக்கு ஏதாவது முடிவு இருந்ததுங்களா? முடிவு ஒன்னே ஒண்ணுதாங்க. ஒன்று ரெண்டு பேர் வந்து நின்று எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு கையை தூக்குனா அவங்க ஓரங்கட்ட படம் செய்யதான் ஆவாங்க. இந்த இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி தாங்க டாமினேஷன். எல்லா இண்டஸ்ட்ரியிலும் அது இருக்கிறது தான் ஒரு கைண்ட் ஆஃப் டாமினேஷன், நெப்போட்டிசம், அது இதுன்றதெல்லாம். இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது எப்போ சரியாகும்னா, ஒன்று ரெண்டு பெண்கள் வந்து சொல்றது இல்லை, ரெண்டு பெண் வந்து குறை சொன்னாலும் இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிஸ்டுக, பெண்கள் ஆர்டிஸ்டுக வந்து நில்லுங்களேன், ஓகேங்களா? எனக்கு மார்க்கெட் போயிருச்சு, எனக்கு இருக்க ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில நான் இருக்கேன், ஓகேங்களா? முன்னாடி ஏதோ பேசின ப்ரொடியூசரோ டைரக்டரையோ பிடிக்கலன்னு வைங்க, நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இப்போ இந்த வாய்ப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு நான் மீடியால வந்து லபோதிபோன்னு கத்தலாம்ல, கரெக்டுங்களா? யார் என்ன வந்து எவிடன்ஸ் கேட்க முடியும்? கேட்டா என்னங்க இதுக்கெல்லாம் நான் என்ன எவிடன்ஸ் கொடுக்க முடியும்னு சொல்ல முடியும்ல. நம்ம ரெண்டு தரப்பையுமே பார்க்கணும் இல்லைங்க. அதாவது பெண்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்தான். ஆனா இப்போ இண்டஸ்ட்ரியில கலக்கிட்டு இருக்கிறவங்க பாருங்க, அவங்க வந்து இறங்கி பேசணுங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? மார்க்கெட்லாம் இழந்து போயிட்டு இப்போ கொஞ்சம் அந்த மூத்த நடிகைகள் நான் சொல்றேன், கரெக்டுங்களா? அவங்க அதிகமா நடிக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டு எல்எல்பி எல்லாம் முடிச்சுட்டு லாஸ் ஆயிட்டு இருக்காங்க, பிசினஸ் ஆயிட்டு இருக்காங்க, சிலர் ஹோம் மேக்கர்ஸா இருக்காங்க. அவங்க சொல்றதை விடுங்க, முன்னணி நடிகைகள் எல்லாரும் இறக்குங்க. அவங்க எவ்வளவு கடந்து வந்திருக்காங்க தெரியுங்களா? நான் இப்ப சொல்றேன், நான் கேளுங்க. அது நடக்காது, கடைசி வரைக்கும் அது நடக்காது.
ஏன் சொல்லுங்க?
ஏன் மேம் அவங்களோட மார்க்கெட் வேல்யூ குறைஞ்சுன்னு பாக்குறாங்களா? எதனால மேம்?
<laughs> மார்க்கெட் வேல்யூ குறைஞ்சிடும் அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து இறங்கி ஒரு சட்ட போராட்டம் பண்ணாங்கன்னா மார்க்கெட் வேல்யூ குறைய குறையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு ஆடுகள் கத்திக்கிட்டே இருந்தாதான் அவங்க கருப்பு ஆடுன்னு சொல்லி விளக்கப்படுவாங்க, கரெக்டுங்களா? எல்லா நபர்களுமே சேர்த்து ஒரு சிவப்பு கொடியை ஏந்திட்டு ஒரு சட்ட போராட்டம் எல்லாருமே பண்ணணும். உங்களுக்கு புரியுதுங்களா? எல்லாருமேங்க தமிழ் இண்டஸ்ட்ரினா தமிழ் இண்டஸ்ட்ரியில எல்லாருமே அதை பண்ணணும். இந்த ப்ரொடியூசர் சங்கம் இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கணும். ஏன் ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. ஏன் வந்துட்டு ஹீரோவுக்கு மட்டும் இவ்வளவு பேமெண்ட்டு, ஹீரோயின் ஏன்னா வந்துட்டு அவங்க நடிக்கிறது இல்லைங்களா? அவங்கனால வந்துட்டு மார்க்கெட்டு சினிமா மார்க்கெட் வந்துட்டு அதிகமாகுது இல்லைங்களா? முதல்ல வேணா எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, கரெக்டுங்களா? ஆண்கள் ரொம்ப வருஷம் நடிப்பாங்க, அதனால அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிக பணம் கொடுப்பாங்கன்னு. இப்ப எல்லாம் மாறிட்டு இருக்குது இல்லைங்க. முப்பது வயசு நாற்பது வயசுல பெண்கள் லீடிங் ரோட்ல வந்துட்டு ஹீரோயினா நினைச்சிட்டு நடிச்சிட்டு இல்லைங்களா? ஏன் அதை அதை ஒரு மாற்றம் கொண்டு வாங்க. எல்லா ஒரு பெண்களா கூட நில்லுங்க. ஏங்க அந்த கொல்கத்தால ஒரு ஒரு ஜூனியர் டாக்டர் நாடே போராடுதுங்க. நாடே போராடியுமே முடிவுக்கு ஏதாவது வந்ததுங்க? ஏதாவது தெரிஞ்சதுங்க? அப்படின்னும் போது நம்ம பண்ணக்கூடிய போராட்டமோ இல்ல மூணு நாலு பேர் வந்து சேர்ந்து பேசிக்கிட்டு அப்படியே பிரஸ் மீட் கொடுக்கறதுனால என்னங்க மாறும்? எல்லாத்தையுமே இறக்க சொல்லுங்க, பைகாட் பண்றோம்னு சொல்லுங்க. ஒருத்தர் கூட தனியால தெரியக்கூடாதுங்க. தனியால இருந்தா தானே ஓரம் கட்டுவாங்க. எல்லாருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுனா எப்படிங்க அவங்களுடைய மார்க்கெட் கம்மியாகும்? இருக்கிற எல்லா ஆக்ட்ரஸுமே நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பைகாட் பண்றாங்கன்னு வைங்க. இப்போ கரண்ட்லி ஆன்கோயிங் ஷூட்டிங்ஸ் எல்லாம் கூட போயிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே நிறுத்திட்டு முன்னணி நடிகைகள், character artist, junior artist, technicians, பெண்கள் எல்லாருமே வந்து நாங்கள் நின்று ரெட் ஃபிளாக தூக்கி நடிகர் சங்கம், நம்ம அந்த ப்ரொடியூசர் சங்கம் ஒரு முடிவுக்கு தான் கொண்டு வரணும். சில ரெசல்யூஷன்ஸை கிரியேட் பண்ண சொல்லுங்க. ஒரு பத்து பதினஞ்சு ரெசல்யூஷன்ஸ் அக்ரி பண்ண சொல்லுங்க. ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண சொல்லுங்க. அந்த கமிட்டியில ஒரு ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கட்டும், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கட்டும், ஒரு சமூக சீர்திருத்தவாதி இருக்கட்டும். சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இருக்கும்போது தானே பாலிடிக்ஸு. அப்ப இதெல்லாம் பாதுகாப்பு தானே கொண்டு வர வைங்க. ஏன் இதெல்லாம் பண்ண முடியாதுங்களா? ஏன் பண்ண முடியாதுன்றது இப்ப நான் சொல்றேங்க. எவ்வளவு பேர் இதை சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப இருக்கக்கூடிய முன்னணி நடிகைகள் அவங்க வராததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. நான் மிஸ் தமிழ்நாடு வின் பண்ண பீரியட்ல என்னோட வந்துட்டு உங்களுக்கு புரியுதுங்களா, அந்த வயசு அதுல இருக்கிறவங்கெல்லாம் தான் இப்போ வந்துட்டு டாப்பா இந்த ஹீரோயின் பேஸ் சப்ஜெக்ட் பண்ணக்கூடிய சில ஆக்ட்ரஸுங்க. சிலர், நான் எல்லாரையுமே நான் சொல்லல, நான் நேர்ல பாத்துருக்கேங்க. சான்ஸுக்காக என்ன பண்றாங்க, ஏங்க ஒரு ஒரு பிரைவேட் ஹோட்டல் ஓகேங்களா, நுங்கம்பாக்கம்ல, அதுல லெதர் பார்னு ஒண்ணு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்ப இருக்கக்கூடிய முன்னணி நடிகைகள் அப்பா வந்துட்டு வாய்ப்பை தேடிட்டு இருக்கும்போது அஞ்சாறு ஆண்களோட, உங்களுக்கு புரியுது இல்ல என்ன மாதிரி கண்டிஷன்ல அவங்க இருந்தாங்க, அந்த ஆண்கள் அவங்கள பப்ளிக்ல எங்கெங்கெல்லாம் கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க அப்படியே அலோவ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க, எவ்வளவெல்லாம் அவங்க கடந்து வந்திருக்காங்க எல்லாருக்குமே தெரியுங்க.
எல்லாருக்குமே தெரியும். எப்ப முன்னணி நடிகைகளா ஏறி அவங்க உட்காந்துட்டு அவங்களால பேச முடியலன்னா ஏன் பேச முடியாது? அவங்கவுங்க வந்துட்டு கடந்து வந்த பாதை. எல்லாருமே இதுல வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்க கிடையாதுங்க. சிலர் வந்துட்டு இதை நான் அடிக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு இறங்கக்கூடிய லேடிஸும் இருக்கிறதுனால தானங்க இன்னசென்ட் லேடிஸ் இப்போ இதுல வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க.
ம். இல்ல, இந்த விவகாரம் அப்படியே கடந்து போகுமா இல்ல எப்படி மேம் போகும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் ரெண்டு நாள் இதை பத்தி உங்க உங்க சேனல்லையே நீங்க ரெண்டு நாள் தான் பேசுவீங்க.
ம்.
மூணாவது நாள் நீங்க வந்துட்டு பேசுறதுக்கு வேற விஷயம் இருக்கும், அதை பத்தி பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க.
ம்.
இதுதான் நடக்கும். ஃபைனலா நான் ஒன்னே ஒன்று தாங்க சொல்றது.
ம்.
இதை வந்துட்டு நான் ஆடியன்ஸ்க்காக சொல்றேன், நான் உங்களுக்காக நான் சொல்லலை, உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக, இதை பார்த்துட்டு இருக்கிற பப்ளிக்காக சொல்றேங்க.
ம். ம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா ஆண்களை குறை சொல்லிட்டு ஆண்களுக்கு விழிப்புணர்வு அது இதுன்னு ஃபர்ஸ்ட் அது இருக்குங்க, அது வேணும். ஆனா பெண்களை பாதுகாக்கிறதுக்கு, பெண்களுடைய உரிமைக்கு குரல் கொடுக்கறதுக்கு ஃபர்ஸ்ட் பெண்கள் தான் இறங்கணுங்க. பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் போதிய விழிப்புணர்வு வேணுங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்பர் சப்போர்ட் இருக்கணும். நான் வாய் திறந்தாலும் நான் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஓரங்கட்டப்பட மாட்டேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தர்ற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணணும். ஏதோ பிளாட்ஃபார்ம் மீட்டு அது இதுன்னெலாம் சொல்றீங்க, கடைசியில் எங்கே வந்து நிற்குது? ஒன்றுமே இல்லையே. அப்போது நம்ம வந்துட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா பெண்களும் ஒருங்கிணைச்சு இங்கே தான் வந்துட்டு ஒற்றுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கிறதுன்றது இதுதான். எல்லா பெண்களும் தனியாக எந்த பெண்ணையுமே விடாதீங்க கருத்து சொல்கிறதுக்கு, மற்றவங்க வந்துட்டு இவங்களை ஹராஸ் பண்ணுறதுக்கு, இல்லை வந்துட்டு நெப்போட்டிசம் ஓரியன்ட் டாமினேஷன் ஒருத்தர் மேலே வந்துட்டு திணிக்கப்படுறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா எல்லா பெண்களுமே இறங்குங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னா இவ்வளவு தூரம் வளர விடாமல், ஒரு ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை ஓகே இந்த media இண்டஸ்ட்ரியில் அப்படின்னா மற்ற இண்டஸ்ட்ரியில அதே தான், பட் நான் media இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறேன். எல்லா பெண்களும் இறங்கி போராடினா மாற்றம் உண்டாகும், ஒரு ஸ்ட்ராங்கான கமிட்டி உண்டாகும். அந்த அதாவது ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி ஹீரோஸ்க்கும் சரி, டக்குன்னு ஏதாவது தப்பு நடந்தா எல்லா பெண்களுமே பைக்காட் பண்ணுவாங்கன்னு பயம். ஏன்னா நடிக்க ஆள் இருக்காது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நடிக்க ஆள் இருக்காது. அந்த ஒரு பயம் வந்துச்சு அப்படின்னாலே எல்லாமே நல்லா மாறும். அந்த பயத்தை உண்டாக்கணும்னா ஒற்றுமையா எல்லாம் இறங்கணும். ஒரு மூணு நாலு பேர் மட்டும் மைக்கை பிடிச்சிக்கிட்டு தொண்டை காய காய கத்திக்கிட்டு போராடிக்கிட்டு அவ்வளோதான் முடிச்சிடுவோம். ஒரு ஒரு மூணு நாள் வந்துட்டு எல்லாம் நேஷ்னல் media கால் அடிச்சு கேட்பாங்க. ஒவ்வொரு குடிமகனுக்கும், நம்மெல்லாம் ஒவ்வொரு உயிர்கள், நம்ம எல்லாருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கு. தனி மனித ஒழுக்கம் தேவை. நம்மள நம்மளோட வாழக்கூடிய சக மனிதர்கள், எஸ்பெஷலி இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க, இப்போ பெரிய பெரிய முன்னணி நடிகைகளுக்கெல்லாம் அவங்களுக்குன்னு ஒரு லேடி டெக்னீஷியன்ஸுகெல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நின்று இறங்கி போராடி நியாயம் வாங்கி தர்ற மாதிரியான ஒரு பெண் பெண் ஆளுமையை நம்ம நம்ம சமுதாயமாக உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அது நடந்தால் மட்டும்தான் media இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லை, மற்ற எந்த இண்டஸ்ட்ரியிலையுமே பெண்கள் பாதுகாக்கப்படுவாங்க.
ம். ம். இந்த விவகாரத்தை நடிகர்கள் எப்படி கையாள போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.
ம்.